வணக்கப்பா இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஆன்பெட் காம வசியத்தை தான் பார்க்க போகிறோம் காம வசியம் என்பது வந்து ஃபோட்டோ வச்சு வசியம் பண்ணுற முறை தான் சரிங்களா நீங்கள் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கணும் உங்களுடைய ஃபோட்டோ உங்களுடைய ஃபோட்டோ சரிங்களாப்பா நீங்கள் மனதளவில் நினைத்த பெண்ணாகட்டும் நீங்கள் வந்து கனவுல கூட ஒரு பெண்ணை வந்து நினச்சிருப்பீங்க அந்த மாதிரி பெண்ணை கூட நம்ம வந்து வசதி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும் சரிங்களாப்பா அவங்களுடைய ஃபோட்டோ தெரிஞ்சால் இன்னும் வந்து நல்லபடியாக வந்து உங்கள் காலடியில் விழுந்து வைப்பா சீக்கிரமாக விஷயம் ஆகிடுவாங்க சரிங்களாப்பா ஃபோட்டோ தெரியல சாமி எனக்கு அவங்களோட பெயர் மட்டும்தான் இருக்குது அவங்க வந்து ரொம்ப தூரத்தில் இருக்காங்க என்ன பண்ணுறதுனே தெரியல சாமி அப்படின்னு நீங்கள் வந்து நினப்பிங்க சரிங்களாப்பா எதுக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க நம்மள்ட்ட பூஜைகள் இருக்குது பூஜைகள் மூலயமா வந்து தெளிவாக நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சரிங்களாப்பா இதுக்கு அவங்களோட ஃபோட்டோ பெயர் இது மட்டுமா இருந்துச்சுன்னா சீக்கிரமாக சேவ் பண்ணிடலாம் சரிங்களாப்பா இதுக்கு வந்து ஜிபேயில் வந்து நீங்கள் அமௌண்ட் அனுப்பிடுற மாதிரி இருக்கும் சரிங்களாப்பா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆகும் சரிங்களாப்பா நீங்கள் அமௌண்ட் ஜிபேயில் போட்டு நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து விட்ற மாதிரி இருக்கும் வசியம் செய்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கப்பா கால் எடுக்கலான்னா வாட்ஸ்அப்பில் உங்களோட என்ன பிரச்சனைன்னு தெளிவாக பேசி எனக்குப்பா நன்றிப்பா